நல்லா சோளக்காடு ராத்திரி நேரம் அந்த காட்டுக்கு நடுவில் ஒரு குடிசை இருக்கு. ஒருத்தர் தான் காது கேட்காத மனைவி கிட்ட சாப்பாடு போட சொல்றாரு. அவங்களும் போடுறாங்க. அப்ப அவங்கள யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு. யாரோ கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன், நான் இதை பார்த்துட்டு வந்துடுறேன்னு அவங்க வெளியே போறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் தான் இவர் யோசிக்கிறாரு, இவருக்கு தான் காது கேட்காது, ஆனா யாரோ கூப்பிடுறாங்கன்னு போறா, நமக்கு எதுவுமே கேட்கலையேன்னு இவர் வெளியே போய் பாக்குறாரு. பொண்டாட்டியை தேடுறாரு. சோளக்காட்டுல பொண்டாட்டி பேரை சொல்லி தேடிட்டே போறாரு. சடனா பார்த்தா பொண்டாட்டி ஒரு மனுஷ கையை ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கா. மிரண்டு போயிடுறாரு. அதே நேரம் சைக்கிள்ல ஒருத்தன் தனியா போயிட்டு இருக்கான். திடீர்னு சைக்கிள் நிறுத்திட்டு இறங்கி வந்து புளிய மரத்துல இருக்க ஆணில தன் மண்டையை இடிச்சு இறந்தும் போறான். கட் பண்ண ஆலமரத்துக்கு அடியில ஒருத்தர் தாடியை ஷேவ் பண்ணிட்டு இருக்க கத்தியை தேட கத்தி எங்கன்னு பார்த்தா அங்க விளையாடிட்டு இருக்க பசங்கள ஒருத்தி அந்த கத்தியால தன் காதை அறுத்து அவளே சாப்பிட்றா. இப்படி ஊருக்குள்ள பல பேர் வித்தியாசமா நடந்துக்கிறாங்க. அதனால மக்கள் பயந்து அரசர்கிட்ட முறையிடுறாங்க. தன் மக்களுக்காக ஏதாவது பண்ணியாகணும்னு அரசர் அவர் அறைக்கு போறாரு. பார்த்தா ஒரு வயசானவங்க படுத்துட்டு இருக்காங்க. 100 வயசுக்கு மேல இருக்கும் அவங்களுக்கு. அவங்க கிட்ட நடந்ததை சொல்றாரு. அவங்களும் ஒரு கதையை சொல்றாங்க. என்ன கதைன்னு நமக்கு சொல்லல. கதையை சொல்லி முடிக்க ஒரு